Hi students, நம்ம இப்போ பார்க்க போகிறது DE Broglie Equation second லெசன்லேருந்து de Broglie சமன்பாடு. ஆல்ரெடி இந்த லெசன்லேருந்து ஸ்ராடிங்கர் ஈக்குவேஷன் பார்த்துட்டோம். நம்ம சேனலில் இருக்குது பாருங்கள். அதாவது ஃபஸ்ட்டு இதில் வந்துட்டு ஐன்ஸ்டீன் வந்துட்டு என்ன சொல்லியிருப்பார் அப்படின்னா, லைட்டுக்கு வந்து டூயல் நேச்சர் இருக்குது அப்படி சொல்லியிருப்பார். அதாவது ஒளிக்கு வந்துட்டு ஈரியல்பு தன்மை இருக்குது அப்படின்னு சொல்லியிருப்பார். டி பிராக்லே இதை பேசிக்காக வச்சுட்டு என்ன சொல்லியிருப்பார், எல்லா மேட்டர்ஸ்க்கும் எல்லா பருப்பொருளுக்கும் வந்துட்டு டூயல் நேச்சர் இருக்குது அப்படிங்கிறத ப்ரூவ் பண்ணியிருப்பார். ஓகேவா? ஸோ ஃபஸ்ட்டு இதுக்காக அவர் ரெண்டு இது எடுத்துக்குவார். என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, ஃபஸ்ட்டு பிளாங்க் குவாண்டம் ஹைப்பாதிசிஸ், அதாவது பிளாங்க் குவாண்டம் கருதுகோள் படி பிளாங்க் குவாண்டமோட கருதுகோள் படி E equal to என்னது, H new. Okay, இது ஈக்குவேஷன் 1. இந்த ஈக்குவேஷன் எடுத்துக்காரு. அதுக்கப்புறம் ஐன்ஸ்டீனோட மாஸ் எனர்ஜி ரிலேஷன் எடுத்துக்கிறாரு. அதாவது ஐன்ஸ்டீனோட நிறை ஆற்றல் சமன்பாடு, ரெண்டு சமன்பாடை எடுத்துக்கிறாரு. இதை எடுத்துட்டு தான் ப்ரூவ் பண்ணுறாங்க. ஓகேவா? பருப்பொருள் எல்லாத்துக்கும் டூயல் நேச்சர் இருக்குது அப்படிங்கிறது. அது என்னது equation, E equal to MC square, ஐன்ஸ்டீனோட நிறை ஆற்றல் சமன்பாடு, mass energy relation. So left side equal, so ஆட்டோமேட்டிக்காக ரைட் சைடு என்ன ஆயிரும், ஈக்குவலாக இருக்குமா? அப்போ என்ன வரும், MC square equal to H nu. ஓகேவா? இதில் நியூக்கு பதிலாக என்ன சப்ஸ்டியூட் பண்ண போகிறோம்னா சி பை லேம்டா அப்படின்னு சப்ஸ்டியூட் பண்ண போகிறோம். நியூக்கு இன்னொரு இது இருக்குது, அது என்ன வேல்யூ, சி பை லேம்டான்ட்டு. ஸோ இதை கொண்டு வந்து இதை தேர்ட் ஈக்குவேஷன் வச்சுக்கலாம். இதை வந்து இந்த நியூ வேல்யூவை இன் 3 நியூ மதிப்பை சமன்பாடு 3ல் போடுறோம். சமன்பாடு 3இல் பிரதியிட. ஸோ சமன்பாடு 3ல் பிரதியிட்டோம்னா என்ன ஆயிரும், MC square equal to H into C by lambda அப்படின்ட்டு வருமா? ஸோ இப்போ என்ன பண்ணிக்கலாம், சி சி கேன்சல் ஆயிரும், லெஃப்ட் ரைட்டில் ஒன்று போல் இருக்கிறது. அப்போ இங்கே என்ன இருக்கும், MC equal to H by lambda. எனக்கு அலை நீளம் தான் கண்டுபிடிக்கணும், இந்த லேம்டா தான் வேணும். ஸோ இது இந்த சைடில் கொண்டு போயிடுறேன், லெஃப்ட் சைடில். அப்போ இங்கே இருக்கிறது ரைட் சைடில் கீழே வருமா? ஸோ ஹச் பை எம்சி. ஓகேவா? இது வந்து சிங்கிற திசைவேகம் இருக்கக்கூடிய மாலிகுலுக்கு இது ஆப்ட் ஆகும். ஒருவேளை நியூ வெலாசிட்டி அதாவது we velocity, திசை வேகம், we velocity, திசை வேகத்தில் பயணிக்கக்கூடிய ஒரு மூலக்கூறுக்குனா இந்த ஈக்குவேஷன் எப்படி மாறிடும்? Lambda equal to h by mv. இதுதான் ஃபைனல் ஈக்குவேஷன். இதுதான் என்ன சமன்பாடு? DE பிராக்ளே சமன்பாடு. இதில் லாஸ்ட்டாக ஒரு வேர்டு எழுதி முடிக்கணும், ஓகேவா? இந்த சமன்பாடு வந்துட்டு எதுக்கு மட்டும்தான் அது ஆப்ட் ஆகும்? ஒளியோட திசை வேகத்தை காட்டிலும் குறைவான வேகத்தில் இயங்கும் துகள்களுக்கு மட்டுமே பொருந்தும். அதாவது லைட்டோட ஸ்பீடை விட கம்மியாக இருக்கக்கூடிய மாலிகுலுக்கு மட்டும்தான் என்ன பண்ண முடியும்? இந்த சமன்பாடு ஆப்ட் ஆகும் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க, ஓகேவா? ஆல்ரெடி இந்த லெசனில் உள்ள ஸ்டார்டிங்கர் ஈக்குவேஷன் பார்த்துட்டோம். எலக்ட்ரானிக் கான்ஃபிகரேஷன் எழுதுறது எப்படின்னு பார்த்துருக்கோம், ஓகேவா? N+L rule அந்த மாதிரிலாம் நிறைய பார்த்துருக்கோம். எல்லாமே நம்ம சேனலில் இருக்குது, பாருங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you students.